ஒன்று எடுத்துட்டோம்ல, ஏதோ பேசணும் பொறுப்பாட்டம்.
What do you intend to do restoring Umbrella?
எதுக்கு நான் வந்து அம்பரால வேலை செஞ்சுருக்கிறேன்?
Bring order and balance to this insane world
ஒரு நாட்டு வரும்போது மூஞ்சில மார்க் இல்லை, இல்லை இந்த market தண்ணி வந்திருக்கானா?
A psycho like you can't bring order or balance.
Red colour mark.
You don't seriously think a conservative mind can chart a new course for the world, do you?
வா வா, சண்டைன்னு வந்துச்சு. பாய் பேஸ் பண்ணிட்டாங்க. நாலா
I can see your every move.
மூடிக்கு நட்டுறா. இவர் என் மூவெல்லாம் பார்த்தாரான், அதை நான் நம்பணும். போ அப்படிங்க. இருக்குதே 4 புல்லட் எத்தனை 19 புல்லட்டு. பாப்பா கீழே வாங்க. வாடா தம்பி கீழே வாடா. ஓ ஓடு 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 ஓடு. அவ்வளோதான்டா, போயிட்டான்டா. டேய் உசே, ஜஸ்ட்டு ஓடிடுறான். தள்ளுறா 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 தள்ளுறா. ஓ போடா. அப்பா. ரெண்டு சைடு இதுவும் ஓப்பன் ஆயிடுச்சு. சீக்கிரமா மிஷின் கணக்கு எல்லாத்துக்கும் அதான் இப்போதைக்கு நம்ம பெஸ்ட்டு. பின்னாடி பின்னாடி அந்த கூட கண்டுக்கூடாது. எங்க பொட்டுமே ஆடுறாங்க பொட்டை சாலா இருறா. அப்படியே கப்பால் பொம்பளை மாரி விளையாண்டுக்கிற உச்சா போகிற மாதிரி உள்ள போகிறான். என்ன இருக்கு? என்னடா ஃபுல்லாக பாம்பாமாக வெடிக்குது.
What is it that you fight for, comrade? My past, I suppose. Umbrella.
சண்டைக்கு கூப்பிட்றான். ஆ உள்ள போகிறதுக்கு முன்னாடி அடிக்கிறான்டா. போடா வெளியே. கை கட்டுறது ஊற்றி எழுத்து எடுக்க முடியல. போச்சா? 176. போடா தம்பி, போடா தம்பி, பார்த்துப்போம்.
இருக்கா? ஆஹா, இன்னொன்று கண்டுபிடிச்சேன்.
Two down, one more to go, Krauser. We'll see about that.
என்னடா சட்டையை அவுத்து போட்டு வந்திருக்க? என்னடா பொசுக்குன்னு கண்ணை தூக்கி போட்ட? What happen bro? ஐயா கரும் நீயுமாடா இந்த அளவுக்கு எத்தவனே. ஐயோம்மா,
Witness the power! You've lost it completely, Krauser. Prepare for your death, Leon.
மனுஷனாடா நீங்கெல்லாம். போச்சு போச்சு. போடா. Vote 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 vote. தம்பி நேரம் நேரத்தில் ரீலோட் பண்ணாதப்பா. ஓடுறா எப்பா, இன்னும் இருப்பான். கண்ணு கண்ணு கண்ணு. ஆடா ஆடா கும்பிடா தம்பி. பாம்பு போடு பாம்பு போடு பாம்பு போடு. இருக்கு ரெண்டு பாம்பு போடு. எல்லாத்தையும் அடிக்கிறான், எல்லாமே யூஸ் பண்ணுறாங்க. ஆ காலை எடுத்துருவோம் போடா. இல்லை வேற இல்லை. கடா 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 ஜிஷ்கா. எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணிட்டியாடா டேய். அட்ரா நீ.
இது மாதிரி இல்லை. வச்சு அடி. வரான் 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 வரான். டேய் வேணாம் வேணாம் வராத. சுமிசு. ஆவோ அவ்வளோ செத்து தோடா புறம்போக்கு நாயே. ஓ சீக்கிரம், டைம் இல்லை டைம் இல்லை. ஓடு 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 ஓடு. 20 நிமிஷம் தான் இருக்குது. ஓடிடுறா ஓடிடுறா. ஓடுறா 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 ஓடுறா. போ. ஏய் வந்து போடா சாலா. குச்சாரா குச்சாரா சொல்ல முத்தா. வீரா அம்மா. ஓடு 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 ஓடுறா. ஓ ரொம்ப டஃபு குத்துறாங்கப்பா. கையில் இருந்தால் புல்லட்டும் இல்லை. இருறாப்பா தப்பிச்சங்க. ஒரு வேலையை இந்த இடத்த விட்டு இல்லாமல் இருக்கு. ரொம்ப ஒன்றும் பேசுறதையும் கேட்க முடியாது. வாங்க போகலாம். என்னோட இவ்வளோ கொத்து கொத்தாக்குறீங்க. டேய் இப்போ தாண்டா கொத்தனை சமாளிச்சுட்டு வரேன். மனசாட்சியாக இருங்கடா.
¿Viste algo? No hay problema.
ஐயோ மிஷின் கன்று வேறு இருக்குது.
Damn.
யார் இது? யாரு சாமி அது? நம்மளால வந்திருக்கான்.
Hey, it's about time.
Sorry, bad traffic. I'll cover you.
நல்லா தலைவன் சம்பவம் பண்ண போகிறான்டா இப்போ எல்லாரையும். என்ன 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 இது சரி. ஓ உன் வேலை தானா? தள்ளுறா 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 அவனை.
Ahí está.
உள்ளோடு தள்ளாத. ஓடா ஒண்டில போட்டு ஆமா போங்கடா எல்லாரும். ஓடு ஓடு சுட்டுத்தள்ள எல்லாரும். டக்கு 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 டக்கு. சாவுங்கடா எல்லாரும். மட்டும் கப்பால் பாடி. பீஜம் போடு பீஜம் போடு தலைவனுக்கு பயங்கரமா பீஜம் பண்ணோம்.
Now that's what I call backup.
மஜாடா மஜாடா நீ.
Name's Mike. If you're looking for firepower, you come to the right place.
அப்படியே இருந்தால பேக்கப்லேயே இரு. டக்கு டக்குன்னு எல்லாரும் முடிச்சார். அதான் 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 இவன் வேற ஒருத்தன். ரத்தம் போடு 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 போடு. ஏய் போடா போடா, போச்சு போச்சு. ஒரு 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 ஏங்க இவன் இது வேறு தூக்கி போடுறானுங்கடா. ஆ அட கரு ஆ இரா போடு. யாருக்கிட்ட அடா பாவி, நல்லா இருப்பேடா நீ. ஓ முசியா, மஜா மஜா போடு. வரேன்டா, விட்றாத, போடு போடு. தலைவன் சும்மா என்ன இது, என்ன ஏ ஏ அடா ஊன்ட்ட வா வா வா. ஓ அதை நான் உடனே ரிவைவ் பண்ண ஒன்று அச்சுதான் இருக்கணும். 10 புல்லட் தர. ம் ஓடு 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 ஓடு. கிரனேடு அதுதான் மேலே வெளியே இருக்கா. இவன் வேற வரான். சுட்டுனே இருப்பாங்களா உன்னை? பா ரொம்பிட்டு பண்ணமா, ரொம்ப பெருமையாக இருக்கு. ஓப்பன் ஓப்பன் பண்ணுறா, ஓப்பன் பண்ணுறா. அரண்டா அரண்டா. ம் ஓப்பன் தான் இருக்கா. போடா போங்க மிஸ்டர் லியான் கென்னடி, வேகமாக போனோம். இது பண்ணுறதுல ரொம்ப நேரம் கழிச்சு இந்த கன்று புல்லட்லாம் அவ்வளோ கிடைக்கவே மாட்டுது. கிடைச்சா ரேராக கிடைக்குது, இல்லைன்னா சுத்தமாக கிடைக்க மாட்டேங்குது. வருமானம்லாம் அடிக்கிறாங்க. போடு அவனா லவ் டே கபால். ஏப்பா அப்படியே கீழே வரணும் போடுப்பா, அவன் யாராச்சும் போவான். ஓ போங்கடா போங்கடா ஓடா ஓடா, சும்மா சும்மா இருக்க. ஓகே ஓகே என்ன கொண்டு போ. சுட்டனே, இதுக்கப்புறம் நான் அவ்வளோதான், அவ்வளோதான். இல்லை, முடிச்சாச்சு முடிச்சாச்சு. ஒரு சூறாவளி கிளம்பியதே. முக்கிய வேகத்தில் கிளம்பி நிற்கிறேன். மறக்காமல் வீடியோ லைக் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னடா இத்தனை பேர் வரீங்க? மொத்தமாக இருக்கிடாம போலியே என்னை போட்டு தள்ளுறதுக்கு. நான் பயந்துட்டானு போல நம்மளை பார்த்து. ஏய்
Take cover!
இதோ ஓடுறேன் தலை, போய் போட்டு தள்ளு எல்லாரையும். நாக்கால தலைவனுக்கு தனி ஒரு பிஜிஎம்மும் போடலாம் போலியே. போடு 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 தலையில். அங்கதான் ஆட்டா சாவுங்கடா சாவுங்கடா, தலையில போட்டு தள்ள அவனை. யாரை பெத்த புள்ளியோ சாவு. போடு போடு.
Thanks. When we get out of here, drinks are on me.
நன்றி தள்ள நன்றி தள்ள.
Yeah, hey, I know a good bar.
போச்சு போச்சே. டே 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 ஏன்டா தலைவா போட்டானில ஒண்ணு. ஆட கடவுளே, இது பொறுமை கிடையாது. ஏய் விட மாட்டான்டா அவங்க ரெண்டு பேரையும்.
I'll make sure you're the next to go, Saddler.
இது செலவு செஞ்சா வேணாம்டா இதுக்கு. கடவுளே, தளபதியை போட்டானுங்களே. தலை எங்கள் தான்டா சாவு. எவனே விட மாட்டேன்டா. வரேன், ரொம்ப டிஸ்டடா. ஐயோ உடம்புக்குள்ள போனது என்னென்ன வேலையை காட்டுதே.
Yeah.
நீ எங்கேருந்து வந்த ஃபர்ஸ்ட்டு?
ஏடா போயிடுங்கிறது விட்றா, அவளை ஏன்டா என்னடா பண்ணுற? ஐயோ ஐயோ, தலைவியை கொல்ல போகிறான். டாய் விட்றா டாய். ஐயோ ஓ அம்மா, எத்தனை எத்துக்கு புத்திரபாதம் போயிடுச்சு எனக்கு. பைத்தியக்கார பயிலை விட்டுருந்தா கொன்றுருப்பான். மாத்திரை போடுப்பா, மாத்திரை போடுப்பா.
We have to get that parasite out of your body.
Yeah.
வருது வருது, சீக்கிரம் இதை வெளியெடுக்கணும், இல்லைன்னா என்னையும் போட்டு தள்ளுறோம் போல.
Before that, I gotta save Ashley.
Fine. Let's split up.
போகிறோம். சாரிம்மா, மன்னிச்சிரு. ஒரு ஒரு தம்பி டேடாவை போட்டிருப்பீங்க. ஓ சீக்கிரம் போ. என்னடா துடிக்கல, என்னடா துடிக்கல. வரான் வரான் வரான். நல்லா சைலன்ஸ் சார். சரி வாடா வாடா. அம்மே அண்ணே ஓனே இதில் உன்னை கையை நாளை தம்பி கீழே படை. அடா பாம்பு மாரி நாகினி சீரியலுக்கு அவனை போட்டாங்க. போ அப்படிக்கா. வரண்டா வரண்டா. 5000 5000 இருக்கு. என்னதான் இவனுக்கு பண்ணி வச்சிருக்கானுங்க இதெல்லாம் போட்டு இந்த மாரி. ச்சே, கொடூரமாக இருக்குதுங்க எல்லாம். வாங்க வாங்க போகலாம். பட்டு பட்டுனே டக்கு டக்குன்னு முடிக்கிறோம், டக்கு டக்குன்னு கிளம்புறோம். ஹெல்த்து வேறு கம்மியாக இருக்குது, இருந்தால் போடுவோம். வாங்க போகலாம் போகலாம். நான் கொண்டு நான் போடா அப்படிங்க. போட்ட ஓர ஓர Okay, புடுங்கிட்டான் புடுங்கிட்டானுங்களே. ஓர ஓர ஓர. அவன் கையில் தான் அந்த பாஸ் இருக்குன்னு தெரில. போடா. ஆ இதில் போய் இப்போ போட்டு போகிற இது வேற வந்துக்கினே இருக்கு. பண்ணிப்பா ஒரே ஒரு ரெண்டு புல்லட் எடுக்குது. போச்சு போச்சே, வந்துட்டான் வந்துட்டான். போடுறா கீழே கீழே போடுறா. யூஸ் பண்ண இந்த மாதிரி இது யூஸ் பண்ணு. இந்த இன்னொன்று வச்சுக்கோ, இந்த இன்னொன்று வச்சுக்கோ. ஆ இந்த இங்கே ஒன்று, தலையில் ஒன்று. அடா மாறிக்கிட்ட இதுக்குன்னே இருக்கானுங்க. சில்ல காலி பண்ணிட்டியாரா? டேய் யாரா நீ? கீழே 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 போ, கீழே போ. அட போல அச்சா அச்சுன்னு போ. எடுத்துட்டேன், இங்கே தான் இருக்குது. அச்சதுக்கு பதில் சொன்னால சீக்கிரம் போ. இது வேறு எடுக்க மாட்டோம் போ. சீக்கிரம் சீக்கிரம் போற போற ஆன் பண்ணுறா. போடாச்சு போடாச்சு. வாங்க வாங்க. ஏன்டா வந்து நிற்கிறடி? போடா. புல்லட்டும் கம்மியாக இருக்குது. இவனுங்க வேணா இந்த இடத்துல வந்துட்டு இந்த நேரம் காரணம் வர முடியாது. ஒரு சுடு சுட்டல, அதை சுட்டுட்டு போ.
ரொம்ப தான் பண்ணியிருக்கேன். எல்லாரும் சாப்பிச்சிட்டானே என்ன? தன்னை தானே வச்சிருக்கானுங்க இப்போ வந்து எல்லாரும். என்ன எடுத்து வச்சல. இதுக்கப்புறம் இங்கே என்ன வேறு எதுவும் இல்லை தான் நினைக்கிறேன். ஆமாம், அங்கே போகலாம். போடா போடா போடா. கரெக்டா நான் புல்லட் வேறு இல்லை. ஷார்ட் கன் புல்லட்டில் எடுத்து வச்சுக்கணும். ஷார்ட் கன் புல்லட் ரொம்ப தேவைப்படுது. 58 புல்லட் இருக்குது இப்போதைக்கு நம்ம கிட்ட.